ஆர்.ஜே பாலாஜி சென்னையில் பிறந்து வளர்ந்தவர். இவரது இயற்பெயர் balaji Patturaj. இவருக்கு ஒரு தம்பியும் 3 தங்கைகளும் உள்ளனர். முதல் முறை 12ஆம் வகுப்பில் தோல்வியடைந்தாலும், பிறகு தேர்ச்சி பெற்று கம்பியூட்டர் சயின்ஸ் பாடப்பிரிவில் இளங்கலை பட்டம் முடித்தார். ஆர்.ஜே பாலாஜி உறவினர் தேசிய ஊடகம் ஒன்றில் பணியாற்றியுள்ளார். அவரை ரோல் மாடலுக்கு எடுத்து ஊடகத்துறையில் முதுநிலை படிப்பில் சேர்ந்தார். ஆனால், அவர் எழுதிய 56 வார்த்தை ரிப்போர்ட்டில் 47 இலக்கண பிழைகள் இருந்ததால், ஆங்கில ஜர்னலிசம் நமக்கு சரிப்பட்டு வராது என முடிவு செய்தார். 4 ஆண்டுகளுக்கு பிறகு ரேடியோ மிர்ச்சி வேலையை ராஜினாமா செய்துவிட்டு சென்னை வந்த balaji Big FM இல் சேர்ந்துள்ளார். அவர் Take it Easy ஷோவில் கொண்டு வந்த Cross Talk மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. ஒரே ஷோவில் ஒட்டுமொத்த மக்களின் மனதிலும் இடம் பிடித்தார். 2013ல் சினிமா பயணத்தை ஆர்.ஜே பாலாஜி தொடங்கினார். ஆரம்பத்தில் சிறிய ரோலில் நடித்த அவர் LKG படம் மூலம் ஹீரோவாக களமிறங்கினார். பிறகு மூக்குத்தி அம்மன், வீட்ல விசேஷம் போன்ற படங்களை இயக்கி நடித்துள்ளார். ரேடியோ, சினிமாவுக்கு அடுத்தபடியாக cricket வர்ணனையாளராகவும் மாறினார். பிரபல ஸ்போர்ட்ஸ் சேனலில் tamil கமெண்ட்ரியை cricket ரசிகர்களுக்கு நகைச்சுவையுடன் டெலிவரி செய்தார். அவரது பேச்சுக்கு நல்ல வரவேற்பும் கிடைத்தது. ஆர்.ஜே பாலாஜியின் தாயார் வேலைக்காக சுமார் 19 ஏரியாவுக்கு மாறியதாகவும் 27 வீடுகளில் தங்கியுள்ளதாகவும் பேட்டி ஒன்றில் கூறினார். அடிக்கடி இருப்பிடத்தை மாற்றியதால் சுமார் 11 பள்ளிகளில் ஆர்.ஜே பாலாஜியின் பள்ளி வாழ்க்கை பயணித்துள்ளது. ஆர்.ஜே பாலாஜிக்கு 21 வயதில் திருமணம் நடைபெற்றுள்ளது. திவ்யா என்பவரை 2003ல் திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிக்கு 2 குழந்தைகள் உள்ளனர். சமூக நலனில் அதிக அக்கறை கொண்ட ஆர்.ஜே பாலாஜி பல்வேறு சமூக பிரச்சனைகளுக்காக குரல் கொடுத்துள்ளார். டிஜிட்டல் ஊடக தளங்கள் வாயிலாக நீர் மேலாண்மை, கல்வி மற்றும் பொது சுகாதாரம் போன்ற விஷயங்கள் பற்றி மக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்.